நம்ம சேனல் வந்து தொடர்ந்தாப்புல நீங்கள் வீடியோக்களை பார்க்க நினச்சிங்கன்னா இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காஃபி குடித்த டம்ளரை என்னிடமிருந்து வாங்கி கொண்ட என் மனைவி நகராமல் அப்படியே நின்றாள். என்ன என்பது போல் வைதேகி ஏறெடுத்து பார்த்தேன் நான். உங்கள் பையனும் மருமகளும் நாளை காலையில் ஹனிமூன் முடிஞ்சிட்டு சிம்லாவிலிருந்து திரும்பி வராங்க. சரி, அதுக்கு என்ன இப்போது? அவங்க தங்க ரூம்பு வேண்டாமா? அந்த ரூமில் தான் உங்கள் அம்மா தங்கியிருக்காங்க. இவ்வளோ நாளாக இருந்தது போதும், அவங்க ஹாலுக்கு ஷிஃப்ட் பண்ணிவிட்டு வர சொல்லுங்க. வாஸ்துவம் தான். முப்பது வருஷத்துக்கு முன்னால் என் தந்தையை கட்டிய வீடு. பாத்ரூம் அட்டாச்சுடன் இரண்டு படுக்கை அறைகள், ஹால், அதிலும் அட்டாச் பாத் வசதி உண்டு. சமையலறை, டைனிங் ரூம், பூஜை அறை என்று விஸ்தாரமாய் கட்டப்பட்ட வீடு. இப்போது என் அம்மா தங்கி கொண்டிருக்கும் அறைதான் என் தந்தை உபயோகித்தது. நான் இருக்கும் படுக்கை அறையை ஆரம்பத்திலிருந்தே பயன்படுத்தி வருகிறேன். எனக்கு திருமணமாகி ஐந்து வருடங்கள் வரை என் தந்தை உயிருடன் இருந்தார். இன்று வரை தன் ரூம் என்ற உரிமையுடன் இருந்து வருகிறாள் அம்மா. இப்போது தடல் என்று ஹாலுக்கு வரச் சொன்னால் அதுவும் உறவினர்கள் நண்பர்கள் அடிக்கடி வருவார். ஹாலில் உட்கார்ந்தபடிதான் பேசுவார். அது அம்மாவுக்கு இடைஞ்சலாக இருக்காதா? தனக்கென்று இருக்கும் பிரைவேசி இல்லாமல் எப்படி மீதி இருக்கும் காலத்தை தள்ளுவாள்? நினைக்கும் போதே தொண்டையை அடைத்து எனக்கு என்ன பதில் இல்லை. உங்களுக்கு சொல்ல கஷ்டமாக இருந்தால் உங்கள் அம்மா கிட்ட நானே பேசுகிறேன் என்று சொன்னாள். ஹாலுக்கு ஷிஃப்ட் ஆகி வாமா என்று நான் கேட்பதை விட என் மனைவியை கேட்பதுதான் சரி என என் மனதில் பட்டது. சரி வைதேகி, நீயே கேட்டுடு என்றேன் நான். அடுத்த ஐந்து நிமிடங்களில் வைதேகி என் அம்மா படுத்திருக்கும் அறைக்குள் நுழைந்தாள். அத்தை என்று குரல் கொடுத்து கேட்டதும் அம்மா விசுக்கென்று எழுந்து உட்கார்ந்திருந்தாள். நாளை காலையில் உங்கள் பேரனும் அவன் பொண்டாட்டியும் டூர் முடிஞ்சு திரும்பி வராங்க. அவங்க தங்க ரூம்பு வேண்டாமா? நீங்கள் காலி பண்ணி கொடுத்தால்தானே அவங்க இங்கே வந்து தங்க முடியும். தயவு செஞ்சு நிலைமை புரிஞ்சுக்கிட்டு ஹாலுக்கு வர பாருங்க என்று கூறிவிட்டு திரும்பினாள் மருமகள். அவள் அடுப்பங்கரைக்கு நுழைந்ததும் நான் அம்மா படுத்திருக்கும் அறைக்குள் நுழைந்தேன். அம்மாவை பார்க்க பாவமாய் இருந்தது. பிரம்மை பிடித்தது போல் அமர்ந்திருந்தாள். இதுவரை சுவாதீனத்தோடு உரிமை கொண்டாடிய பிரைவேட் ரூம் தனக்கு கிடையாது, இனி கிடையாது என்பது போல் அவளால் தாழ முடியவில்லை. அம்மா அருகில் கட்டில் மீது உட்கார்ந்திருந்தேன். என் கைகளை ஆதங்கத்துடன் பற்றி கொண்டாள். அவள் கைகள் நடுங்கின. உனக்கு இஷ்டம் இல்லைன்னா நீ ஹாலுக்கு வர வேண்டாமா, இங்கேயே இருந்துக்கோ என்று சொல்லிவிட்டு பெருமூச்சு விட்டேன். அது கூடாதடா ராகவா, சின்னஞ்சிறுசுகள் அங்கே ஹாலில் தங்க முடியுமா? எனக்கென்ன, நான் ஒண்டி கெட்ட ஹாலுக்கு தானே போக போகிறேன், வீட்டை விட்டு இல்லையே என்று சொன்னாள் அம்மா. அம்மா இப்படி சொன்னதும் எனக்கு அழுகை முட்டிக்கொண்டு வந்தது. கஷ்டப்பட்டு அடக்கி கொண்டேன். சிறிது நேரம் மௌனமாக இருந்த அம்மா தொடர்ந்தாள். ராகவா, நீ குழந்தையாக இருந்தபோது இதே கட்டில் தான் என்னோடு படுத்திருந்த. உடம்புக்கு த முடியாமல் நான் இருக்கும்போது உங்கள் அப்பா சாதம் பிசைஞ்சு கொண்டு வந்து இந்த கட்டில் உட்காரிச்சு தான் உனக்கு சாதம் ஊட்டுவார். எத்தனை தடவைகள், அதெல்லாம் மறக்க முடியுமா? கைகளை என்னிடமிருந்து விடுவித்து கட்டிலை ஆதங்கத்துடன் தடவி பார்த்தாள் அம்மா.
சட்டென என்னை நோக்கி திரும்பி அம்மா, டேய் ராகவா, இன்னைக்கு ராத்திரி மட்டும் என்னை இங்கே தங்க விடுடா, நாளை உதயத்தில் நான் ஹாலுக்கு வந்துடுறேன். என் கையை பிடித்து கொண்டு கெஞ்ச துக்கம் பீறிட்டது எனக்கு. சரிம்மா, நீ படுத்து தூங்கு, இன்னும் கொஞ்ச நேரம் அங்கே தங்கினால் நான் ஓ என்று அழுது விடுவேன் என எண்ணி அம்மாவை படுக்க வைத்துவிட்டு என் அறைக்கு திரும்பினேன் நான். என் சிந்தனை பூராகவும் அம்மாவை பற்றியே இருந்தது. அம்மா கூச்ச சுபமுடையவள். யாராவது அறைக்குள் இருந்தாலே உடனே எழுந்து உட்கார்ந்து விடுவாள். உடம்பு முடியாமல் போனாலும் உட்கார்ந்தபடிதான் பீருப்பாள். அதற்காகவே நாங்கள் யாராக இருந்தாலும் ஐந்து நிமிடமோ அல்லது பத்து நிமிடமோ இருந்துவிட்டு வெளியே வந்து விடுவோம். அடிக்கடி பாத்ரூம் போக எழுந்து கொள்வாள். ஹாலில் அடிக்கடி யாராவது நடமாடிக்கொண்டே இருப்பார். அதோடு ஹாலில்தான் டிவி இருக்கு. டிவி ப்ரோக்ராம்களை என் மனைவியும் மகனும் தொடர்ந்து பார்த்து கொண்டே இருப்பார். இது அம்மாவுக்கு பெரிய தலைவலியாக இருக்குமே. நினைக்க நினைக்க நெஞ்சில் வேதனை பிடுங்கி தின்றது. இந்த வீடு அம்மாவும் அப்பாவும் கஷ்டப்பட்டு கட்டிய வீடு. மகன் என்பதற்காக எனக்கு ஒரு ரூமை கொடுத்தார்கள். என் மகனுக்கு வீடு அல்லது ரூமு வேண்டுமென்றால் நாம் தானே கட்டி கொடுக்க வேண்டும். அம்மாவை ரூமை காலி செய்து கொடு என்பது கேட்பது தவறு இல்லையா என்று வைதேகியிடம் சொல்லிவிட வேண்டியதுதான் என நினைத்து கொண்டு தூங்கிவிட்டேன் நான். ஆனால் மறுநாளை காலையில் அம்மா இதற்கு ஒரு விடை கொடுத்தாள். ஆம், அம்மா நள்ளிரவே காலமாகிவிட்டாள். ஹாலில் இருந்து கொண்டு தான் அவஸ்தைப்படுவதை விட பிறருக்கு கஷ்டம் கொடுப்பதை விட விரும்பாமல் போய் சேர்ந்து விட்டாள். அம்மாவின் காரியங்கள் நடந்து முடிந்தன. அன்று இரவு அம்மா பற்றி சிந்தனையோடு கட்டில் அமர்ந்திருந்தேன் நான். வைதேகி என் அருகில் வந்து நின்றாள். என்ன, அம்மாவை பற்றி சிந்தனையா என்று கேட்டாள். நான் பதில் எதுவும் சொல்லவில்லை. அவளே தொடர்ந்தாள். பாவம், உங்கள் அம்மா இன்னும் கொஞ்ச நாள் இருந்திருக்கலாம், என்ன செய்யறது என்றவள். ஆனால் ஒரு விஷயத்தை கவனிச்சிங்களா என்ன என்பது போல் அவளை பார்த்தேன் நான். கடைசி வரை ஹாலுக்கு வரல. தன் ரூமுன்னு உரிமை கொண்டாடியே அங்கேயே உசுர விட்டாங்க. அவங்க சாமர்த்தியம் யாருக்கும் வராது சுருக்கென்று சொல்லிவிட்டு அகன்று விட்டாள் வைதேகி. அம்மாவை வெளியேற்றணும்னு ரூமை கேட்டாளா, இல்லை பையனை வைக்கணும்னு ரூமை கேட்டாளா? அப்பா உயிருடன் இருந்திருந்தா அந்த ரூமை கேட்டிருப்பாளா? அம்மா தனியாக இருந்தது அவளுக்கு பலவீனமோ? அம்மா நான் தனியாக இல்லை, பையனோடு தான் இருக்கேன்னு சொன்ன நம்பிக்கை கூட காப்பாற்ற முடியலையே. அவளை அழைத்து, இந்த வீடு அம்மாவும் அப்பாவும் கஷ்டப்பட்டு கட்டிய வீடு, மகன் என்பதற்காக எனக்கு ஒரு ரூமை கொடுத்தார்கள். என் மகனுக்கு வீடு அல்லது ரூமு வேண்டுமென்றால் நாம் தானே கட்டி கொடுக்க வேண்டும். அம்மாவை ரூமை காலி செய்து கொடு என கேட்டது தவறு இல்லையா என்று சொல்ல நினைக்கிறேன். ஆனால் முடியவில்லை. இது என்னுடைய கையாலாகத்தனமே. நான் மட்டும்தான் இப்படியா, இல்லை எல்லா ஆண்களும் இப்படித்தானா? தற்போது சற்று சிந்திப்போம். பெற்றோரை பேணுவதை பற்றி இந்த மகாளய பட்சத்தில் புண்ணிய வேண்டி மூதாதையரை நினைவு கூறும் நாம் சிறிது சிந்திக்க வேண்டும்.
மற்றவர்கள் எல்லோரும் பெற்றவர்களுக்கு நிகராக முடியாது. பெற்றவர்கள் மட்டும்தான் இறைவனுக்கு அடுத்த உலகம் என்பது அறிந்த உண்மை. இந்த வாழ்க்கையில் ஒரு மனிதன் அடையக்கூடிய எல்லா பதவிகளையும் விட மகிழ்ச்சியும் பெருமையும் வாய்ந்தது பெற்றோர் என்ற பதவியே. பிள்ளையை கருவுற்ற காலத்திலிருந்து கடைசி காலம் வரை காப்பாற்றும் பெற்றோர்களை இந்தியாவில் எங்கு காண முடியும்? இன்று நமக்கு காதலர் தினம் நினைவிருக்கிறது, அன்னையர் தினம் மறந்து விடுகிறது. வாழ்க்கையில் திருமணம் என்ற ஒரு நிகழ்வு நடந்தவுடன் கடந்த காலத்தை மறக்கிறோம், பெற்றோர்களை புறக்கணிக்கிறோம். எதற்காக வாழ்கிறோம், எப்படி வாழ வேண்டும் என்பதை பற்றி தெரியாமல் இயந்திரங்களிடம் இயந்திரத்தனமாக வாழ்கிறோம். காலத்தின் கட்டாயத்தால் பெற்றோர்களை பிரிய வேண்டிய சூழ்நிலை அல்லது ஒதுக்க வேண்டிய நிலையோ உருவாகும் போது அவர்கள் உணர்வுகளை பற்றி நாம் கவலைப்படுவதில்லை. அதில் நமக்கு அக்கறையும் இல்லை. பெண் இருந்தும் சன் இருந்தும் பல அப்பாக்களை இன்று பென்ஷன் தான் காப்பாற்றுகிறது. பணத்தால் மட்டும் அவர்கள் வாழ்க்கையில் நிம்மதியும் சந்தோஷமும் கிடைத்து விடுமா? ஒவ்வொரு ஆண்மகனின் வாழ்க்கையிலும் என்ன என என கேட்க ஆள் இல்லை என்ற வாக்கியம் வயதிற்கேற்ப மாறும். இளமையில் கருவமாக, முதுமையில் பரிதாபமாக இருக்கும். வாழ்க்கையிலும் சரி, பணியிலும் சரி, நமக்கு எத்தனை அழுத்தங்கள் இருந்தாலும் பெற்றோர்களிடம் மனம் விட்டு பேசுங்கள். அன்னையின் மடியில் தலை வைத்து அயருங்கள். தந்தையின் கரங்களை பிடித்து கொண்டு கடை வீதிக்கு செல்லுங்கள். வாழ்க்கை ஒரு வட்டம் என்பதை உணருங்கள். இன்று நீங்கள் பெற்றோரை ஆதரித்து அரவணைத்தால் நாளை உங்கள் பிள்ளைகள் உங்களை ஆதரிப்பர் என்பது சொல்லிதான் தெரிய வேண்டுமா? இதைவிட வேறு புண்ணியமும் வேண்டுமா என்ன? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.